உலக நாடுகளால அதிகபட்சம் வெறுக்கப்படக்கூடிய டாப் டென் நாடுகள் எது அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இதுல இந்தியாவும் இருக்கு. அது எத்தனாவது இடம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஸோ பொதுவா உலக நாடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா எக்கச்சக்கமா இருக்கு. அதுல ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில நாடுகள் பிடிக்குது, பிடிக்கல. இது எதன் அடிப்படையில அப்படின்னு பாத்துக்கிட்டா வாரா இருக்கட்டும், அங்க வாழக்கூடிய மனிதர்களுடைய மன நிம்மதியா இருக்கட்டும், இதன் அடிப்படையில பொதுவா ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறாங்க. அதுல மக்களுடைய கருத்து கணிப்பின் அடிப்படையில தான் டாப் டென் நாடுகள் உலகத்தால வெறுக்கப்படக்கூடிய நாடுகள் அப்படின்னு வந்திருக்கு. அதுல நம்பர் ஒன் என்னன்னு பாத்தீங்கன்னா சைனா. உலக நாடுகளுடைய ஏகோபித்த வெறுப்புகளோட சீனா வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. எதனாலன்னு பாத்தீங்கன்னா சர்வாதிகார ஆட்சி, அடிமைத்தனம், கருத்து சுதந்திரம் அப்படின்றது இல்ல, மற்றும் உலகளாவிய மாசுபாட்டுல சீனா கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய பங்கு அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஹாங்காய், தைவான் மற்றும் மக்காவ் மாதிரியான நாடுகளுக்கு இவங்க சுதந்திரம் கொடுக்கறதுக்கும் இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க. உய்குர் முஸ்லிம் மக்களை இவங்க மோசமா நடத்துறதாகவும் சீனா மீதான உலகளாவிய வெறுப்பு அப்படின்றது வந்து ரொம்ப இருக்கு. அதனால வேர்ல்ட்லயே ரொம்ப அதிகமா வெறுக்கப்படக்கூடிய நம்பர் ஒன் நாடு சீனா அப்படின்னு சொல்றாங்க. Number two America. என்னதான் இல்லை அப்படின்னு அமெரிக்கா சொன்னாலும் அமெரிக்காவை வந்துட்டு மக்கள் வெறுக்கிறதாக தான் கருத்து கணிப்பு சொல்லுது. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவங்க பண்ண சில விஷயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் உலகளாவிய மோதல்கள்ல தேவையில்லாம மூக்க நுழைக்கிறாங்க இந்த அமெரிக்கா அப்படின்றது மக்களுடைய கருத்தா இருக்கு. கடந்த காலத்துல இருந்த கலாச்சார போர்கள் அண்ட் ஆயுத விவகாரங்கள் அண்ட் ஆல்சோ இந்த ஃபாஸ்ட் ஃபுட் மீதான மோகம், ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சர் அப்படின்றத வந்து அமெரிக்கால இன்ட்ரடியூஸ் பண்ணது மட்டும் இல்லாம உலகளவுல இன்ட்ரடியூஸ் பண்ணதே இந்த அமெரிக்கா அப்படின்றதுனாலயே அது மேல ஒரு வெறுப்பு இருக்குதான். நம்பர் த்ரீ எந்த நாடுன்னு பாத்தீங்கன்னா ரஷ்யா. ஸோ சமீபத்தில் நடந்த உக்ரைன் வார், அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனாலேயே உலகளவுல இருக்கக்கூடிய பல மக்களுக்கு வந்து ரஷ்யா மேல ஒரு வெறுப்பு வந்ததுனால இவங்க இந்த இடத்த பிடிச்சிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா வடகொரியா. வடகொரியா எதனால அதிகமா வெறுக்கப்படக்கூடிய ஒரு நாடா பார்க்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கடுமையா கட்டுப்படுத்தப்பட்ட சர்வாதிகாரம், மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய கடுமையான தண்டனைகள், அப்புறம் தனிமைப்படுத்தப்பட்ட இராணுவமயமாக்கப்பட்ட நிலைப்பாடு, இதெல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்பொழுது உலகம் ஃபுல்லா வடகொரியாவை பார்த்தாலே ஒரு பயமும் ஒரு வெறுப்பும் வருது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா இஸ்ரேல். இவங்க மேல எதனால வெறுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்தோட இருக்கக்கூடிய நீண்ட கால மோதல், அப்புறம் இரக்கமற்ற இராணுவ நடவடிக்கைகள், இது பல நாடுகளுக்கு இவங்க மேல வெறுப்பை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆறாவதா பாகிஸ்தான். உள்நாட்டுல இருக்கக்கூடிய உறுதியற்ற தன்மை, மத தீவிரவாதம், அப்புறம் பதட்டமான சர்வதேச உறவுகள், இதெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதனால பல உலக மக்களால பாகிஸ்தான் வெறுக்கப்படுற இது வந்து ஆறாவது இடத்துல இருக்கிறதாக சொல்லப்படுது. இது மக்களுடைய கருத்து கணிப்பாகவும் இருக்குது. ஈரான் ஏழாவது இடத்துல இருக்கிறாங்க. மேற்கத்திய நாடுகளோட ஈரானுடைய உறவுகள் அப்படின்றதே வந்து விரிசலுடைய உறவாதான் ஒண்ணு பார்க்கப்படுது. அண்ட் மனித உரிமைகள் மீதான ஒடுக்குமுறைகள் மற்றும் மத்திய கிழக்கு ஃபுல்லாவே போர்கள், இது எல்லாமே காரணமா ஈரான் வெறுக்கப்படுது. அடுத்ததா ஈராக். பல வருடங்களா உள்நாட்டு போர் நடந்துட்டு இருக்கும் பொழுது மறுபடியும் அதை கட்டமைச்சு வச்சிருந்தாலும் இன்னுமுமேவும் அவங்க வன்முறை, உறுதியற்ற தன்மை, மோதல் இப்படின்னு தான் போயிட்டு இருக்கிறாங்க. எப்படா சண்டை நிறுத்த போறீங்க அப்படின்றது மாதிரி இவங்க மேல ஒரு ஒரு வெறுப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா சிரியா. சிரியால பல வருடங்களா மிருகத்தனமான ஒரு உள்நாட்டு போர் அண்ட் அரசாங்கத்தினுடைய அடக்குமுறைகள், மனிதாபிமான நெருக்கடி, இதன் காரணங்களால வெறுக்கப்படுது. So here comes our India, tenth பிளேஸை பிடிச்சிருக்குது. இதுல எந்த ஒரு பெருமையும் நமக்கு இல்லை. ஆனா என்ன கா என்னென்ன காரணங்களால வந்து இந்தியாவை வந்து இந்த ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்கன்றத டீட்டெயில்டா பார்க்கலாம். மத ரீதியான பதட்டங்கள், சிறுபான்மையினர் மீதான அடக்குமுறை, இணைய தணிக்கை அதிகரித்து வருதல், உலகளாவிய இந்தியாவின் பிம்பம் வந்து கடுமையா பாதிக்கப்பட்டிருக்குது இதன் காரணத்தினால அப்படின்னு சொல்றாங்க. தொடர்ந்து அதிகரித்துட்டு வரக்கூடிய எல்லை பதற்றங்கள் மற்றும் உள்நாட்டு அமைதியின்மை அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்டில் இந்த பத்து நாடுகளுக்கு மேல இருக்கக்கூடிய உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு? இந்தியா பத்தாவது இடத்துல இருக்கிறது கூடிய உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு? சோ நான் சொன்ன இந்த பத்து நாடுகளும் இந்த இடத்துல இருக்கு அப்படின்றது வேர்ல்டு பாப்புலேஷன் ரிவ்யூ வச்சுதான் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவா பல நாடுகள்ல இருந்து இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இருந்து எடுக்கப்பட்ட ஒரு ரிவ்யூவா தான் இருக்குது. இது என்னுடைய தனிப்பட்ட ரிவ்யூ கிடையாது. ஸ்டில் இதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.